அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சிக்கந்தர், லண்டனிலிருந்து. மார்க்க அறிஞர் சகோதரர் பிஜே அவர்கள் முஜாஹித் என்பவருடைய குற்றச்சாட்டுகள், ஹதீஸுடைய குற்றச்சாட்டுகளை, இஸ்லாத்தில் உள்ள ஹதீஸுடைய குற்றச்சாட்டுகளுக்காக அவர் சகோதரர் பிஜே அவர்கள் முழுமையாக இன்னமும் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து அவ்வளவு தெளிவா வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு. நேற்று வரைக்கும் சொல்லி முடிச்சுட்டாரு. முஜாஹித் வந்து இன்னும் புரிஞ்சுக்கலையா, இல்லையா தெரியலையா, இல்லை அவர் பில்டப் பண்ண அவர் வந்து விளம்பரத்துக்காக வந்து அந்த மாதிரி இன்னும் வந்து பிடிவாதமா இருக்கிறாரான்னு தெரியல. ஆனா எனக்கு தெரிஞ்ச, நான் வந்து மார்க்கத்து, எனக்கு மார்க் குரான் ஹதீஸ் நான் வந்து ஆய்வாளர் கிடையாது, ஆலிம் கிடையாது. அது ஒரு ஒரு பாமர மக்களை நானும் ஒருத்தன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில அவர்கிட்ட இருந்த நான் வந்து இப்ப சகோதரர் பிஜே அவர்கள் இவ்வளவு விளக்கமாகவும் தெளிவாகவும் அந்த அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டார். அதுல ஒரு ஒரு குறிப்பாக நான் ஒண்ணு சொல்ல போனாக்கா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பாமர மக்களா இல்ல நான் ஒருத்தனாக நான் வந்து முழுமையா வந்து எனக்கு வந்து அவ்வளவு வந்து அவர் பாமர மக்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு அவர் சொல்லிட்டாரு. அதுல ஒரு விஷயத்த நான் சொல்றேனே, இப்போ ஒரு வரலாற்று நிகழ்ச்சியை வந்து வரலாற்று அந்த சம்பவத்தை பார்த்த சகாபாக்கள் சகாபிகள் அவர் வந்து வந்து ஒரு அவங்க குறிப்பு எடுத்து வச்சுட்டு போறாங்கன்னு வைங்களேன். அந்த குறிப்புல வந்து பிற்காலத்துல அவங்க பிள்ளைகள் அது வந்து என்னுடைய தகப்பனார் அதை வந்து இது இந்த மாதிரி வந்து நடந்த உண்மைகளை வந்து எழுதி வச்சிருக்கிறாரு அப்படின்னு அங்க அவருக்கு தெரிஞ்சவங்களுக்கு அறிவிக்கிறாங்க. அதுல வந்து ஒருத்தருக்கு அறிவிக்கிறாரு, இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னு என் தகப்பனார், என் தந்தை அவர் வந்து குறிப்பு எடுத்து வச்சிருக்கிறாரு, அது மூலியமா நான் அதை அறிவிக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட சொல்றாரு. அதை வந்து சரி ஒரு தந்தையின் மகன் சொல்றாரு, அது நம்பக்கூடிய அளவுக்கு அவங்க நம்பிடுறாங்க. அது வந்து அவங்க ஒரு குறிப்பேடா வந்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 4-5 பேர் வந்து அவர்கிட்ட கேட்கும்போது ஒவ்வொருட்டையும் அந்த ஒரே பதில் இல்லாம வேற வேற பதில்கள், வேற வேற பதில்களா வந்து ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு பதில், எல்லாமே ஒரே பதிலா இல்லை. அப்படி இருக்க சூழ்நிலையில பின்னாடி வரக்கூடிய ஹதீஸ் கலைஞர்கள், அதாவது ஆய்வு செய்யக்கூடியவர்கள், தொகுப்பாளர்கள், அந்த வரிசையில வந்து புகாரி இமாமு, திருமதி, முஸ்லீமு, இந்த மாதிரி ஒரு மார்க்கத்தை வந்து அதை வந்து குறிப்புகளை எடுத்து அதை வந்து சேமிக்கக்கூடியவர்கள், அதை தொகுத்து வழங்கக்கூடியவர்கள். அப்படி செய்யும் போது இந்த ஒரு குறிப்பு வந்து பார்க்கும்போது ஒரு குறிப்பு எழுதி வைக்கிறாங்க. அதுல வந்து தந்தை மகன், தந்தை வந்து குறிப்பேடை வந்து மகன் வந்து இன்னொருத்தருக்கு அறிவிக்கிறாரு. சரி, அதை பார்க்குறாங்க, அதை வந்து எடுத்துக்கிறாங்க அந்த குறிப்பை. இன்னொரு அதே சப்ஜெக்ட்ல உள்ள அதே தந்தை மகனுடைய இன்னும் ஒரு 4-5 குறிப்பு வருது. மொத்தம் 5 குறிப்பு. 5 குறிப்புல வந்து பார்த்தாக்கா 5 குறிப்பு வேற வேற விதமா இருக்குது. இது வந்து தொகுப்பாளர்கள் வந்து எப்படி இது வந்து இது சரின்னு பார்ப்பாங்களா, இல்ல தூக்கி குப்பையில போட்டுருவாங்களா? அதைத்தான் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இந்த ஒரு குறிப்பை வச்சுக்கிட்டு இந்த முஜாஹிது என்ன பண்றாரு, ஒரு குறிப்பை வச்சு பார்த்தீங்களா, இதுக்கு மாற்றமாக பிஜே அவர்கள் சொல்றாங்க, அவர் வந்து பொய்யான செய்தியை இட்டு கட்டுறாரு அப்படிங்கிறார். நான் என்ன சொல்றேன், அட பைத்தியக்காரா, எனக்கு நான் ஒரு பாமர மக்கள்ல நான் ஒருத்தனா, எனக்கு புரியுது, 5 பேர் 5 விதமா சொன்னாக்கா அது எப்படி உண்மைன்னு எடுத்துக்க முடியும்? நீ ஆலிமு தானே, உனக்கு புரியாதா அது? என்னுடைய கேள்வி அதுதான். அவர் வந்து பிஜே அவர்கள் நேற்று வந்து 2.5 மணி நேரம் வந்து ஃபுல்லா வந்து இதோடைய பதில வந்து ஆணித்தரமாகவும் ஒவ்வொரு டைட்டிலா வந்து அந்த ஹதீஸுடைய ஒரு குறிப்புல எடுத்து போட்டு போட்டு அந்த வீடியோல வந்து காமிக்கிறார். போட்டு போட்டு காமிச்சு ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. இந்த 5 குறிப்புகளை வந்து நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். இந்த 5 குறிப்பு எனக்கு அவ்வளவுலாம் வேணாம், ஒரு 5 குறிப்பு மட்டும் ஒருத்தர் வந்து 5 விதமா சொல்றாரு, அது எப்படி உண்மைன்னு எடுத்துக்க முடியும்? அதுதானே பிஜே சொல்றாரு. 5 விதமா சொல்லும் போது அது எப்படி உண்மைத்தன்மை இருக்குன்னு சொல்லிட்டு அதுல வந்து நீ ஒன்ன எடுத்துக்கிட்டு அது சரி அப்படின்னு சொல்லிட்டு நீ வாதாடுற, அது சரி, அந்த மாதிரி நடக்கல, அலியுடைய காலத்துல அலியும் உஸ்மானுடைய கொலைக்கு அவர் வந்து பங்கெடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அலியை தூக்கி தலையில வச்சு கொண்டாடுற. தப்பு இல்லை, நீ உன்னுடைய விருப்பம், அது நீ செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனா சரி, இதெல்லாம் இப்போ இது ஒரு வந்து ஒரே அந்த நேற்று வந்து நம்ம ஒரே சின்ன விஷயம்தான். இந்த விஷயத்துல வந்து நம்ம தெளிவுபட்டுறலாம். எப்படின்னு சொன்னாக்கா, இந்த 5 குறிப்புகள்ல வந்து ஒரு தந்தையுடைய மகன் வந்து ஒரு குறிப்பை வந்து 5 பேர்கிட்ட 5 விதமா சொல்லும் போது அது யாரும் நம்ப மாட்டாங்க தான். இப்ப நம்மளே நம்ப மாட்டோம், ஏன்னா அவர்கிட்ட ஒரு வார்த்தை, இவர்கிட்ட என்கிட்ட ஒண்ணு, இப்படி மாத்தி மாத்தி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருப்போம். அதை தான் நானும் சொல்றேன். எனக்கு தெரியுது, நான் வந்து எந்த ஒரு மார்க்க அறிஞர்ல எந்த ஒரு ஆய்வாளரும் கிடையாது. ஏன்னா உனக்கு புரியலையான்னு தான், நீ ஒரு ஆலிம் தானே, முஜாஹித் உனக்கு தான் நான் சொல்றேன், நீ ஒரு ஆலிம், நீ வந்து அது உனக்கு வந்து அது தெரியலையா, அறிவு இல்லையா? நேத்து அவ்வளவு தூரம் வந்து சொல்றாரு, அவ்வளவு குறிப்பெடுத்து வை. நீ என்னைக்காவது வந்து சும்மா போற போக்குல ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு போயிட்டே தான் இருக்கிற வழிய உன்னுடைய விளம்பரம் ஆகிறதுக்கா என்னன்னு அளவுக்கு தான் தெரியும். அது ஒரு விஷயம். சரி, அலி நல்லவர், எந்த இதுவும் தவறு செய்யல, அது நடக்கலைன்னு சொன்னாக்கா ஹதீஸ்ல வந்து எதுவுமே தெரியாதவங்களுக்கு கூட வந்து சில பயன்லாம் கேள்விப்பட்டிருப்பாங்க. எப்படி எல்லா ஜமாத் ஆளுங்களையும் அந்த சுன்ன ஜமாத்து எல்லா ஜமாத்துலயும் வந்து இந்த ஒட்டக போர் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணியிருப்பாங்க. ஒட்டக போரை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஒட்டக போர் எதுக்கு நடந்தது அது சொல்லு. அலி வந்து உஸ்மானுடைய கொலைக்கு அலி வந்து மௌனமாக இருந்தது. அவருடைய இதுல வந்து அவர் வந்து அதை வந்து என்னன்னு கண்டுக்காம அவருக்கு ஆப்போசிட்டாகவும் இருந்திருக்கிறாரு. அவர் கொலைக்கு வந்து மூல காரணமும் இருந்திருக்கிறாரு. அது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து ஆயிஷா ரலிலா வந்து ஏன் அலிய வந்து ஒரு ஆப்போசிட்டா வந்து அவங்களுக்கு வந்து போர் தொடுத்தாங்க அப்படிங்கும் போது அதான் உங்களுக்கு தெரியும் எல்லாமே. அந்த ஒட்டக போர்னு ஹிஸ்டரியில வந்துருச்சு. அது எதுக்கு வந்தது? முஸ்லீம் முஸ்லீம் அடிச்சுப்பாங்களா? தேவை என்ன இருக்குது? ஒரு ஈமான் ஒரு முஸ்லீம் முஸ்லீம் அடிச்சாக்க அது வந்து நம்ம இந்த இஸ்லாத்திலேயே இல்லை தானே. அப்ப ரெண்டு பேரும் போர் புரியுறாங்கன்னாக்கா அலியுடைய செய்கை முறை சரியில்லாம இருந்தது. இந்த உஸ்மானுடைய கொலைக்கு வந்து பங்குதாரரா இருந்திருக்கிறாரு. அது ஒண்ணும் இல்ல, அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து அப்ப கூட வந்து அவங்க வந்து நம்பாம இருந்தாங்க, அலியை வந்து நல்லவன் தான் நினைச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த கொலை செஞ்சவர்களை இவர் வந்து ஆட்சிக்கு வரும்போது கலிபாவா இருக்கும் போது அந்த கொலை செஞ்சவர்கள் ஒரு பொறுப்பாளர்களாகவும் ஆக்குறார். அது அந்த பொறுப்பாளர்களாகவும் அவர் சபையில வந்து முக்கியஸ்தராகவும் ஆக்கும் போதுதான் இவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வருது. அப்ப என்ன கேக்குறாங்க, நீ வந்து கொலை உஸ்மானுக்கு வந்து நீ அதுல தொடர்பு இல்லைன்னாக்கா நீ ஏன் அந்த கொலை செஞ்சவங்களை ஆதரிக்கிற, அந்த ஆதரிக்கிற என்கிட்ட கொடு. இதனாலதானே இப்ப ஒட்டக போற ஆரம்பிச்சது, ஒட்டக போற வந்தது காரணமே அதானே. இப்ப இதுக்கு என்ன நீ பதில் சொல்ற? அதாவது உஸ்மான் கொலைக்கு ஒரு வந்து முக்கியஸ்தரா அலி வந்து முக்கியத்துவமா இருந்ததை வந்து இதுதான் நிரூபிக்குது. இது யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க. ஒரு இஸ்லாத்துல புதுசா வந்தவங்க கூட அந்த அந்த ஒட்டக போரை பத்தி யாராவது ஹதீஸ்ல வந்து என்னைக்காவது யாராவது ஒருத்தர் வந்து சொல்லத்தான் செய்யறாங்க.
இது கூட உனக்கு தெரியாதா அப்படிங்கிறது தான். என்ன அதனால வந்து சும்மா வந்து ஒரு மார்க்க அறிஞர் ஒருத்தர் வந்து இவ்வளவு தூரம் சொல்றாருன்னு சொன்னாக்கா, ஒண்ணு நீ கத்துக்கிட்டு பேசு, இல்லைன்னா இப்போ வந்து அது வந்து உனக்கு நீ யாருக்கு நீ வேலை செய்யறேன்னே தெரியல. அதாவது காசுக்காக நீ வந்து இந்த மாதிரி வந்து ஃபுல்டா பண்றியா, அந்த சவுதி அரசாங்கத்துல இருந்து காசு வாங்குறதுக்காக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறியா, அந்த சலப்புகள்னு சொல்றாங்கல்ல அந்த குரூப்ல இருக்கியான்னு தெரியல. தயவு செய்து நீ வந்து திருந்தணும். அல்லாஹ் உன்னை மன்னிக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.